பார்க்கணும். ஹலோ.
ஹாய் சரோ.
ஆ, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டா. உன் ஃப்ரெண்டோட கல்யாணம் எப்படி போச்சு?
ஓ, அதுவா? ம், அதெல்லாம் சிறப்பாக பண்ணிட்டோம்ல.
ஓகே ஓகே, நீ சரக்கு அடிக்கிறதா கேள்விப்பட்ட.
சரக்கு அடிக்கிறேனா? நீ சொன்ன ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நான் இன்னும் அந்த கடைசியிலே போகாம இருக்கேன். ஆனா நீ யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்கன்னு என்கிட்ட வந்து கேட்குற. எங்க அம்மா எவ்வளோ தடவை சொன்னுச்சு, ஆனா நான் இதுவரையும் கேட்டதே இல்லை. ஆனா நீ ஒரே ஒரு வார்த்தை சொன்ன, நான் உடனே கேட்டேன். அப்படி இருந்த என்ன நீ சந்தேகப்பட்டல?
சாரிடா, தெரியாம கேட்டுட்டேன், கோச்சிக்காத.
அவ்வளோதான். நான் இனிமே நான் பேசல உன் கூட, நான் பேசவே.
என்னடா நைட்டு சரக்கு ஓவர் போல. சரக்கு அடிச்சது மட்டும் இல்லாம கல்யாணத்துல போய் கலவரம் வேற பண்ணிருக்கியாடா.
என்னமோ வாழைப்பழம் மாதிரி பேசுன நீ.
இல்லை, அது வந்து.
என்னடா பேசலன்னு சொல்றது? நானே உன்னை பிரேக்கப் பண்றேன்டா, வைடா போன.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.